Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். ஜெனீவாவில் உள்ள புகலிட கோரிக்கையாளர்கள் மையத்தை மூடுமாறு அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்துள்ளன. ஜெனீவாவில் உள்ள புகலிட கோரிக்கையாளர் மையம் ஒன்றை மூடுமாறு உள்ளூர் சுவிஸ் மக்கள் கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது. மார்ச் மாதத்தில் திறக்கப்பட்ட இந்த புகலிட கோரிக்கையாளர் மையத்தில் தற்போது 10 பேர் மட்டுமே உள்ளனர் எனவும், இருப்பினும் அது 60 எட்டக்கூடும் எனவும் கூறப்பட்டுள்ளது. வலதுசாரி கட்சியும் மையத்தை சுற்றி பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றது. இது பற்றி ஃபபியன் மான்பரோன் குறிப்பிடுகையில், இது அந்த கட்சியின் எளிய தேர்தல் பிரசாரமாகவே தான் பார்ப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் புகலிட கோரிக்கையாளர்கள் மையத்தில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக எந்த அறிக்கையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் பரவி வரும் இருமல் நோய் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஒரு வகை இருமல் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தடுப்பூசி போடப்படாத குழந்தைகளுக்கு ஆபத்துக்களை விளைவிக்கலாம் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் இது தொடர்பான வழக்குகள் அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்தின் கூட்டாட்சி அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் சிமோன் மிங் குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து 2023ஆம் ஆண்டை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமான வழக்குகள் பதிவாகியுள்ளன. பாசல் பல்கலைக்கழக குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தைகள் தொற்றுநோய் மற்றும் தடுப்பூசி துறையின் தலைவர் ஊர்லிக் ஹைனிங்கர் குறிப்பிடுகையில், கடந்த சில மாதங்களில் இவ்வகையான இருமல் நோய் அதிகரிப்பதை அவதானிக்க முடிந்ததாகவும் குறிப்பிடுகின்றார். இந்த நோய்க்கு எதிரான தடுப்பூசி வழக்கமாக கைக்குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகளுக்கு வழங்கப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு ஆபத்தானது என சுவிஸ் மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்றழைக்கப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது ஆபத்தானது என சுவிட்சர்லாந்து மக்கள் கருதுகின்றனர். அண்மையில் நாட்டு மக்களிடையே நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சமூகத்துக்கு ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது மக்கள் கருத்தாக இருக்கிறது. மேலும் வெளிநாட்டு இணையவழி பிரச்சாரங்களின் மூலம் ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். டிஜிட்டல் ராடர் சுவிட்சர்லாந்து என்ற அறிக்கையின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. ஜெர்மனி மற்றும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்து மக்களிடம் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாளை முள்ளிவாய்க்காலில் தமிழினம் கொத்து கொத்தாய் அழிக்கப்பட்ட நாளாகும். இறுதி யுத்தம் முடிவடைந்த நாளாக கருதப்படும் இந்த நாளில் புலம்பெயர் நாடுகளில் பலவற்றிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. சுவிட்சர்லாந்திலும் இது தொடர்பான ஆர்ப்பாட்டங்களும் நினைவேந்தல் நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளையில் டென்மார்க்கில் வசிக்கக்கூடிய வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவருடைய சகோதரராக அறியப்படும் மனோகரன் என்பவரது தலைமையில் தலைவர் பிரபாகரனுக்கு அஞ்சலி நிகழ்வு ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இறுதி யுத்தத்தில் தலைவர் உட்பட அவரது குடும்பமே வீரச்சாவை தழுவிக்கொண்டதாக குறிப்பிட்டு இந்த அஞ்சலி நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட அஞ்சலி நிகழ்வுக்கு சுவிட்சர்லாந்தில் இருந்தும் பேருந்துகள் மூலம் மக்கள் செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து பேர்ன் ஞானலிங்கேஸ்வரத்தில் சீன தூதராலயத்தின் வருகை இடம்பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு வருகை அளித்திருக்கும் சீன நாட்டு அதிகாரிகள் நேற்று வியாழக்கிழமை அருள்மிகு ஞானலிங்கேஸ்வரத்துக்கு விஜயமுறையினை மேற்கொண்டிருந்தனர். சைவநெறி கூடத்தினால் வருகை அளித்தவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் ஈழத்தமிழ் பண்பாட்டு முறையில் சீன அதிகாரிகளை வரவேற்றார். சுவிட்சர்லாந்து வாழ் சைவ தமிழர் வாழ்வியலும் சைவநெறி கூடத்தின் சாதி மறுப்பு கோட்பாடும் தாய்மொழி தமிழ் கருவறையில் ஒலிக்கும் சீர்திருத்த மீளெழுச்சியும் சீன அதிகாரிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. டென்மார்க்கில் இந்து ஆலய பூசகர் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு சுவிட்சர்லாந்தின் சைவநெறி கூடம் பாரிய கண்டனத்தை தெரிவித்துள்ளது. டென்மார்க்கில் அமைந்துள்ள இந்து ஆலயத்திற்குள் இந்து அர்ச்சுனையர் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் தாக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திருகோணமலையிலிருந்து சென்ற செந்தமிழ் அர்ச்சுனையர் சிவத்திரு தம்பிரான் சுவாமிகள் மீதே இவ்வாறு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பாக வேல்முருகன் திருக்கோவில் நிர்வாகம் டென்மார்க் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளது. இத்தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் பல தடயங்களை விட்டுச் சென்றுள்ளதுடன் போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். குறிப்பிட்ட தாக்குதல் தொடர்பாக சுவிட்சர்லாந்தின் சைவ நெறிக்கூடமும் பொது அமைப்புகளும் கண்டித்து கண்டன அறிக்கைகளை வெளியிட்டுள்ளன. அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தமிழர்கள் தமிழில் வழிபட தமிழர்களை தடையாக இருக்கும் பேரிடர் நிகழ்வு தமிழுக்காக உயிர் நீத்த வலி சுமந்த மே மாதத்தில் நிகழ்ந்திருப்பது பெரும் கொடுமை. இந்த வன்முறைக்கு அறிவு படைத்த நத்தமிழ் சமூகம் தொடர்ந்தும் தமிழ் வழிபாடு டென்மார்க் வேல்முருகன் திருக்கோவிலில் நடைபெற வழி செய்து வன்முறை குழுவிற்கு பதிலளிக்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கையும் இறையும் அறமும் கொடுமைக்காரர்களுக்கு தண்டனை வழங்கும் எனவும் குறிப்பிட்ட கண்டன அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆர்காவ் தாக்குதல் தாரி தொடர்பாக வெளியான புதிய தகவல்கள். கடந்த புதன்கிழமை பிற்பகல் ஆர்காவில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்களை ஆர்காவ் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் திட்டமிட்ட தீவிரவாத நோக்கத்துடன் நடத்தப்படவில்லை என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஸ்பானிய நாட்டைச் சேர்ந்த 43 வயதுடைய நபர் ஒருவரே ஆர்காவ் சொஃபிங்கன் பகுதியில் உள்ள ரயில் நிலையத்தைச் சுற்றியிருந்த மக்களை சாரமாரியாக கத்தியால் குத்தினார். அதில் 6 பேர் படுகாயமடைந்தனர். இதன் பின்னர் வீடு ஒன்றில் சென்று ஒளிந்து கொண்ட குறித்த நபர் போலீசார் வரவழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்ட போது சம்பவம் இடம்பெறுவதற்கு முதல் நாள் அவர் ஒரு புகலிட கோரிக்கை விண்ணப்பத்தினை கோரியிருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. ஒரு சில நாட்களுக்கு முன்னர் தான் அவர் சுவிட்சர்லாந்திற்குள் நுழைந்தார் எனவும் தெரிய வந்துள்ளது. விசாரணைகளின் போது அவர் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. எனவே இது தீவிரவாத தாக்குதல் அல்ல எனவும் நீதிபதி தெரிவித்துள்ளார். குறித்த நபரை தற்போது தடுப்பு காவலில் வைக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர். சுவிட்சர்லாந்தில் தொழில் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் முதல் காலாண்டு பகுதியில் தொழில் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் காலாண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டின் முதல் காலாண்டு பகுதியில் தொழில் வாய்ப்புகள் 1.4 வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் ஆண்களை விடவும் பெண்கள் கூடுதல் எண்ணிக்கையில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது பெண்கள் மத்தியில் 2 வீத தொழில் வாய்ப்பு அதிகரிக்கப்பட்டுள்ள அதேவேளை ஆண்கள் மத்தியில் 0.9 வீத தொழில் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் வெளிநாட்டு பணியாளர்களின் எண்ணிக்கை 3.4 வீதத்தினால் உயர்வடைந்துள்ளது. இதேவேளை நாட்டில் முதல் காலாண்டில் வேலையற்றோர் எண்ணிக்கை 4.3 வீதமாக பதிவாகியுள்ளதாகவும் சர்வதேச தொழில் அமைப்பு தெரிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் வீடுகளை கொள்வனவு செய்வதில் சவால்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் வீடு ஒன்றை கொள்வனவு செய்வதில் பெரும் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு அல்லது வீடு ஒன்றை சொந்தமாக கொள்வனவு செய்வது நாளுக்கு நாள் சவால் மிக்க ஒன்றாக மாறியுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயங்கள் தெரிய வந்துள்ளது. ஜெர்மன் அல்லது பிரான்ஸ் பிரஜையொருவர் முதல் தடவையாக வீடு ஒன்றினை கொள்வனவு செய்வதற்கு எடுத்துக்கொள்ளும் காலத்தை விடவும் 14 முதல் 17 ஆண்டுகள் கழித்தே சுவிஸ் பிரஜை ஒருவர் வீடு கொள்வனவு செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. 1990ஆம் ஆண்டுகளில் ஒருவரின் சம்பளத்தில் வீடு கொள்வனவு செய்ய முடிந்த போதிலும் தற்பொழுது 2 பேரின் சம்பளத்தை கொண்டும் வீடுகளை கொள்வனவு செய்ய முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2018ஆம் ஆண்டில் வீடு ஒன்றை உரிமையாக்கிக் கொள்ளும் சராசரி வயது 58 ஆக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெர்ன் ஞானலிங்கேச்சுவரத்தில் அமெரிக்க தூதராலயத்தினர் விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ள அமெரிக்க தூதராலய பணியாளர்களும் அதிகாரிகளும் பேர்னில் அமைந்துள்ள அருள்மிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு நேற்றைய தினம் விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். நேற்று நண்பகல் 1 மணியளவில் விஜயத்தினை மேற்கொண்டிருந்த அவர்கள் அங்கு பயிலரங்கில் பங்கெடுத்துக் கொண்டனர். சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் அனைவரையும் வரவேற்றுள்ளதோடு சைவநெறிக்கூடத்தின் நோக்கத்தையும் செயற்பாட்டினையும் விளக்கி அறிமுகம் செய்து வைத்தார். அதிகாரிகளுக்கு பூமாலை அணிவித்து மதிப்பளிக்கப்பட்டது. இளையவரான செல்வி சாகித்யா பயிலரங்கினை ஆற்றி வைத்தார். அனைத்து அடியவர்களும் கருவறை வரை சென்று வழிபடும் சிறப்பும் தாய்மொழி தமிழில் வழிபாடும் பெண் அர்ச்சகர்களும் ஞானலிங்கேஸ்வரத்தில் வழிபாடு ஆற்றும் நடைமுறையும் அனைவரும் தமிழ் அர்ச்சுனையர் ஆகலாம் எனும் வாய்ப்பு பயிலரங்கில் எடுத்துரைக்கப்பட்டது. வருகை அளித்திருந்த அனைவரும் ஆர்வத்துடன் பயிலரங்கில் பங்கெடுத்து தமது கேள்விகளுக்கு பதில் பெற்று தெளிவுபடுத்திக் கொண்டதாகவும் சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் தெரிவித்துள்ளார்.
சென்காலனில் நேற்று வியாழன் மாலை பெய்த கனமழைக்கு பிறகு பல பாதாள அறைகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்காலன் கண்டோனல் நகர காவல்துறையின் அறிக்கையின்படி 31 தீயணைப்புத்துறை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகரின் மையப்பகுதியே பெரிதும் பாதிக்கப்பட்டதாகவும் எனினும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முதல் சுவிட்சர்லாந்தில் பல்வேறு கண்டோன்களிலும் மழையுடன் கூடிய காலநிலை நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. திங்கள் முதல் வெள்ளி வரை சுவிட்சர்லாந்தின் அத்தனை செய்திகளையும் அறிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.